உலகத்திலேயே ஒரு தெய்வத்தை தாலாட்டு பாடி உறங்க வைக்கிற ஒரே கோயில் நம்ம சபரிமலை தான். அந்த தாலாட்டு பாடல் தான ஹரிவராசனம். ஆனால் அந்த ஹரிவராசனம் பாட்டு ஒலிக்கும் போது கவனிச்சிருக்கீங்களா? ஐயப்பன் சன்னிதானத்தில ஒரு ஆழமான மௌனம் நிலவும். எல்லா சலசலப்பும் அடங்கி ஒரு அமைதி உருவாகும். அந்த அமைதிக்குள்ள வெளி உலகத்துக்கு தெரியாத அந்த ஐயப்பனுக்கும் மேல்சாந்திக்கும் மட்டும் தெரிஞ்ச ரொம்ப ரகசியமான 5 சடங்குகள் நடக்குது. அந்த பாட்டு பாடி முடியறதுக்குள்ள ஐயப்பன் சன்னிதானத்தில 5 முக்கியமான மாற்றங்கள் நடக்குது. சும்மா நடைய சாத்திட்டு போறதுனா 5 நிமிஷத்துல முடிஞ்சிடணும். ஆனா அந்த 15 நிமிஷம் ஐயப்பனை ஒரு யோக நித்திரைக்காக, தவத்துக்காக முழுசா தயார் செய்கிற ஒரு பொற்காலம். அந்த தவத்துக்காக ஐயப்பன் திருமேனி மேல ஒரு ரகசியமான பொருள் பூசப்படுது. ஐயப்பனோட ஞானத்தை உணர்த்துற அந்த கை மேல சிவனோட அம்சம் வந்து பூட்டப்படுது. கோயில்ல இருக்கிற அத்தனை விளக்குகளும் அணைக்கப்பட்டாலும் ஒரே ஒரு வழக்கு மட்டும் ஐயப்பன் முன்னாடி விடாம எரிஞ்சுகிட்டே இருக்கு. இந்த எல்லா சடங்குகளும் முடிஞ்சு கதவு பூட்டப்படுறதுக்கான காரணம் என்ன? ராத்திரி முழுக்க ஐயப்பன் நமக்கு உணர்த்தும் விஷயம் என்ன? இந்த ஆழமான ரகசியங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த தடவை ஹரிவராசனம் பாட்டை கேட்கும்போது நம்மை அறியாமலேயே கண்ணில் கண்ணீர் வரும். வாங்க, ஐயப்பனோட சந்நிதிக்குள்ள ஒரு பக்தனா நாமளும் மனசால போய் பார்க்கலாம். ஹரிவராசனம் பாட்டு ஒலிக்கிறப்போ நடக்கிற முதல் ரகசியம் என்னன்னா, சுவாமி ஐயப்பனை தவ கோலத்தில பூரணமா மூழ்கடிக்கிற ஒரு நிகழ்வு. தினமும் ராத்திரி அர்த்தஜாம பூஜையெல்லாம் முடிஞ்சிருக்கும். சன்னிதானத்தை விட்டு எல்லா பக்தர்களும் வெளியே அனுப்பப்பட்டு மேல்சாந்தி மட்டும் உள்ள இருப்பாரு. அப்பொழுதுதான் அவர் அந்த முதல் ரகசியத்தை துவங்குவாரு. இது சுவாமி ஐயப்பனை தவக்கோலத்தில பூரணமா மூழ்கடிக்கிற ஒரு நிகழ்வா இருக்கு. நம்ம ஐயப்பன்னு சொன்னாலே அவர் ஒரு யோகி, ஒரு ஞானி இல்லையா? அந்த ஞானத்தோட அடையாளம் என்ன? திருநீரு, அதாவது விபூதி. சபரிமலைக்கு வர பக்தர்கள் எல்லாருமே ஒரு சின்ன டப்பாவுல கூட விபூதியை எடுத்துட்டு போறதில்ல. ஏன்னா ஐயப்பன் ஒரு துறவி. அவர் எப்பவுமே விபூதி அணிஞ்சிருப்பாரு. வெளியில இருந்து விபூதியை எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா தினமும் நடைய சாத்துறதுக்கு முன்னாடி ஐயப்பன் தவத்துல ஆழ்ந்து போக விசேஷமான விபூதிய பூசுறாங்க. இப்போ மேல்சாந்தி என்ன செய்வாருன்னு தெரியுமா? சாதாரணமா ஒரு சின்ன பொட்டு வைக்கிற மாதிரி இல்லாம கிலோ கணக்குல இருக்கிற பசுஞ் சாணத்தில உருவான விசேஷமான விபூதியை அள்ளி அள்ளி சுவாமியோட திருமேனி முழுக்க பூசுவாரு. அவரோட அழகான திருவுருவம் அந்த விபூதியோட வெள்ளை திரைக்குள்ள முழுசா மறைஞ்சு ஒரு பிரகாசமான தவ கோலத்துல காட்சி கொடுக்கும். இது வெறும் அலங்காரம் மட்டும் கிடையாதுங்க. இதுல ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. நம்ம ஐயப்பன் யாரு? அவர் ஹரியும் ஹரனும் சேர்ந்த வடிவம், ஹரிஹரசுதன். அந்த ஹரனோட, அதாவது சிவபெருமானோட அம்சம் என்னன்னா திருநீர் தான். சிவபெருமானோட அம்சமான விபூதிய பூசி அந்த சிவசக்தியில அவர் தவத்துக்கு போறாருன்னு அர்த்தம். இந்த விபூதி காப்பு ஐயப்பன் முழுக்க முழுக்க சிவஞானத்தில, அதாவது ஞானானந்த தியானத்தில லயிக்க போறாருன்னு உணர்த்துது.
இந்த பூரண விபூதி காப்பு எதுக்காகன்னா, அவர் ஒரு மாச காலம் முழுக்க தவத்தில் இருக்கும்போது அடுத்த நடை திறக்கிற வரைக்கும் ஐயப்ப சுவாமி வெளியுலக தொந்தரவு இல்லாம ஆனந்தமான தியானத்துல இருக்கணும்னு தான். நம்ம உடம்பு எப்படி சலசலப்ப பிடிச்சுக்குமோ அதே மாதிரி தெய்வ சக்திக்கும் சில அதிர்வுகள் வெளியில இருந்து வரும். அதனால அடர்த்தியான இந்த விபூதி பூச்சு ஐயப்பனோட திருமேனியை வெளியுலக அதிர்வுகள்ல இருந்து பாதுகாக்குது. இது ஒரு ஆன்மீக கவசம்னு சொல்றாங்க. நாம எப்ப சபரிமலைக்கு வந்தாலும் இந்த புனிதமான தவக்கோலத்தில தான் ஐயப்பனை பார்க்கிறோம். இந்த விபூதி காப்பை பார்க்கிறப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி வந்துடும். ஏன்னா இந்த உலகத்தோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் தனக்குள்ள இழுத்து வச்சுக்கிட்டு அவர் நமக்காக தவம் இருக்க தயாராகிறாருன்னு அர்த்தம். ஐயப்பனோட கருணையை என்னன்னு சொல்றது. இப்போ ரெண்டாவது ரகசியம், இது ஞானத்தோட அடையாளமா இருக்கு. நம்ம ஐயப்பனை ஒரு ஞான குருவா நம்ம மனசுக்குள்ள ஸ்தாபிக்கிற ஒரு புனிதமான சடங்கா இது இருக்கு. நம்ம ஐயப்ப சுவாமியோட திருவுருவத்தை பார்த்தா வலது கை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இல்லாம கட்டை விரலும் சுட்டு விரலும் ஒன்னு சேர்ந்து மத்த 3 விரல்களும் நீட்டிட்டு இருக்கும். இதுக்கு தான் சின்முத்திரை, அதாவது ஞான முத்திரைன்னு பேரு. இது சும்மா ஒரு விரல் அமைப்பு இல்லை. இதுதான் நம்ம வாழ்க்கையோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ற ஒரு மகா தத்துவம். நீட்டி நிக்கிற அந்த 3 விரல்கள் இருக்கு பாருங்க, அதுதான் நம்மளை ஆட்டி படைக்கிற மும்மலங்கள். அதாவது ஆணவம், மாயை, வன்மம்ங்கிற மும்மலங்கள். கட்டை விரல் எதை குறிக்குதுன்னா பரம்பொருள் கடவுளை குறிக்குது. சுட்டு விரல் ஜீவாத்மாங்கிற நம்ம உயிரை குறிக்குது. இதிலிருந்து ஐயப்பன் என்ன சொல்றாரு? மகனே, நீ இந்த ஆணவம், வன்மம், மாயைங்கிற 3 கட்டிலிருந்து விடுபட்டு என்னோட, அதாவது பரம்பொருளோட வந்து இணையணும்னு சொல்றதுதான் இந்த சின்முத்திரை. பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிற நேரத்துல உலகத்துக்கே அவர் இந்த ஞான உபதேசத்தை தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் ஓய்வெடுக்கிற அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஹரிவராசனம் பாட்டு மெல்ல மெல்ல ஒலிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஐயப்ப சுவாமி யோக நித்திரைக்காக தயாராகிறாரு. அவர் உபதேசம் பண்ற நேரம் முடிஞ்சது. இனி அவர் தவத்தில ஆழ்ந்து நம்மளை காக்க போறாரு. இந்த நேரத்துல தான் மேல்சாந்தி அடுத்த அற்புதத்தை நிகழ்த்துவாரு. அந்த சின்முத்திரையில் இருக்கிற வலது கை மேல ரொம்ப விசேஷமான புனிதமான ஒரு ருத்ராட்ச மாலைய போடுவாரு. ருத்ராட்சம்ங்கிறது என்ன? அது சாதாரண மணி கிடையாது. அது சாட்சாத் சிவபெருமானோட அம்சம். ஐயப்பன் யாரு? அவர் ஹரிஹரபுத்திரன். விஷ்ணுவோட சக்தியும் சிவபெருமானோட சக்தியும் சேர்ந்த ஒரு வடிவம். இப்போ ஞான உபதேசம் செஞ்ச கையில சிவபெருமானோட அம்சமான ருத்ராட்ச மாலைய பூட்டுறப்போ என்ன ஆகுதுன்னு தெரியுமா? ஐயப்பன் தான் சொல்ல வந்த எல்லா ஞானத்தையும் அந்த கைக்குள்ள பூட்டி அந்த பூரண ஞானத்தோட தவத்தில ஆழ்ந்திட்டாருன்னு அர்த்தம். இது ஒரு ஞானத்தோட பூட்டு.
இதத்தான் பக்தர்கள் காவல் முத்திரைன்னு சொல்றாங்க. அதாவது உலகத்துக்கே ஞானத்தை போதிச்ச அந்த கை ருத்ராட்ச மாலை பூட்டப்பட்டதும் தன்னோட ஞானத்தையும் சக்தியையும் பூட்டிக்கிட்டு உலகத்தை காக்கும் தவ காவலுக்கு தயாராகுது. அவர் தூங்க போகல, தன்னை சுத்தி ஒரு ஞான கவசத்தை உருவாக்கி கொள்கிறார். அந்த ஞான கவசத்துக்குள்ள இருந்துகிட்டு தன்னோட பக்தர்களையும் இந்த உலகத்தையும் காக்கிற ஒரு மிகப்பெரிய யோகியா மாறிடுவாரு. அடுத்து நடை திறக்கிற வரைக்கும் ஐயப்பனோட அந்த வலது கைசின் முத்திரையில ருத்ராட்ச மாலையோட இருக்கும். இந்த சடங்கை நாம மனதால உணரும் போது நம்மோட ஆணவம், வன்மம், மாயங்கிற மும்மலங்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாயிடும். ஐயப்பன் தனக்குத்தானே போட்டுக்கிட்ட இந்த ஞான பூட்டு நம்மோட துன்பங்கள் எல்லாம் நீங்கி நாமளும் அந்த ஞான ஒளியை அடையணும்னு அவர் நமக்காக செய்கிற மிகப்பெரிய தியாகம். இந்த மகா கருணையை நாம உணர்ந்தாலே போதும், ஐயப்பனோட திருப்பாதங்கள்ல சரணடைஞ்சிருவோம். இதுக்கப்புறம் நடக்கிற மூணாவது ரகசியம் சபரிமலை ஐயப்பனின் இரட்டை தன்மையை நமக்கு உணர்த்தும். அவர் ஒரு புறம் பூரண யோகி, இன்னொரு பக்கம் சர்வலோக ரட்சகன், அதாவது எல்லாரையும் காக்கும் அரசன். இந்த ரெண்டு நிலைகளையும் உணர்த்தும் ரகசியம்தான் அவர் கையில கொடுக்கப்படுற தண்டத்தின் துணை. விபூதி காப்பு பூசப்பட்ட பின்னாடி ஞான முத்திரையில ருத்ராட்ச மாலையும் பூட்டப்பட்டு ஐயப்பன் பூரணமா தவத்துக்கு தயாராகிடுறாரு. இப்போ மேல்சாந்தி என்ன செய்வாருன்னா, சுவாமி ஐயப்பனோட இடது கையில ஒரு விசேஷமான தண்டத்தை கொடுப்பாரு. சாதாரணமா ஆன்மீகத்துல ஒரு துறவி நீண்ட தவத்துல, அதாவது தியானத்துல ஆழ்ந்திருக்கிறப்போ அந்த தவத்துக்கு பின்னாடி ஓய்வு முடிஞ்சு அவர் எழுந்து நடக்கிறதுக்கு துணையா பக்கத்துல ஒரு தடிய வச்சிருக்கிறது வழக்கம். நம்ம ஐயப்பனும் அப்படித்தான். அவர் ஒரு மாச காலம் முழுக்க தவத்துல இருக்க போறாரு. அந்த தவத்தை எந்த சிரமமும் இல்லாம அவர் பூர்த்தி செய்யணும். தவத்துக்கு பின்னாடி அவர் மீண்டும் லோக ரட்சகனா எழும்போது அவருக்கு துணையா அந்த தண்டம் அவரோட இடது பக்கத்துல கொடுக்கப்படுது. இது அவரோட தவத்துக்கு துணையா, உறுதுணையா, பக்கபலமா நிக்குது. இதுல இன்னும் ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. அது என்னன்னா, தண்டம்ங்கிறது வெறுமனே ஒரு துணை கருவி மட்டும் இல்லை. இது ஒரு ராஜதண்டம், அதாவது அரசனுடைய செங்கோல். ஐயப்பன் ஒரு யோகியா இருந்தாலும் அவர் பூதநாதர், இந்த உலகத்தோட அரசன். அரசன் ஓய்வெடுத்தாலும் அவரோட ராஜ்யத்தை காக்கிற கடமை ஓயவே ஓயாது. அதனால அவர் தவத்துல ஆழ்ந்திருக்கும் போதும் இந்த உலகத்துல ஏதாவது இடர் வந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கான அடையாளமா, அதிகாரமா அந்த ராஜ தண்டம் அவரோட கையில இருக்கு. ஐயப்பன் கண்ணை திறக்கலனா கூட இந்த தண்டத்தோட சக்தி மூலமா உலகத்துல நடக்கிற நல்லது கெட்டதை அவர் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த தண்டம் எதுக்காக வலது கையில கொடுக்கப்படல, இடது கையில கொடுக்கப்படுதுன்னு தெரியுமா? அவரோட வலது கைதான் ஞானத்தை உணர்த்துற சின்முத்திரையில இருக்கு. அது இப்போ ருத்ராட்ச மாலை பூட்டப்பட்டு ஞானதவத்துல இருக்கு. இடது கை செயல்பாட்டுக்கான சக்தி உள்ள கையா பார்க்கப்படுது.
அதனால அவர் ஞானத்துல ஆழ்ந்திருந்தாலும் இந்த உலகத்தை காக்கிற நிலை நிறுத்துற கடமைக்காக அந்த செயல்பாட்டுக்கான சக்தி தண்டத்தோட துணையா இடது கையில இருக்கு. இந்த தண்டத்தை பார்த்தீங்கன்னா அவர் ஓய்வுல இருந்தாலும் கடமையிலிருந்து ஒருபோதும் ஓய்வு எடுப்பதில்லை என்கிற உண்மையை நாம தெரிஞ்சுக்கலாம். அவரது தவத்தில் நமது துன்பங்கள் இடர்கள் எல்லாம் தீர்ந்து போகணுங்கிற உறுதியான நோக்கத்தோடுதான் அவர் இந்த தண்டத்தை தன்னோட கையில ஏந்தி இருக்கிறார். அடுத்து நம்ம பார்க்க போற நாலாவது ரகசியம் சபரிமலையோட இரவு காட்சிகளை ரொம்ப உருக்கமான உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வு இது. ஐயப்பன் ஒரு தவ யோகியா இருந்தாலும் அவர் நம் எல்லோருக்கும் இந்த உலகத்துக்குள்ளேயும் எப்பவும் ஒரு அணையாத நம்பிக்கையாக இருக்காருங்கிறத உணர்த்திடும் ரகசியம். இப்ப நம்ம ஐயப்பன் தவத்துக்கு தயாராகிவிட்டார். விபூதி காப்பு பூசப்பட்டுவிட்டது. ஞானமுத்திரையில் ருத்ராட்ச மாலையும் பூட்டப்பட்டு தவக்கோலத்திற்கான தண்டமும் ஏந்திவிட்டார். அப்பொழுது மேல் சாந்தி என்ன செய்வார் தெரியுமா? சன்னிதானத்தில அது வரைக்கும் எரிஞ்சிட்டு இருந்த எல்லா விளக்குகளையும், அகழ் விளக்குகளையும், கற்பூரங்களையும், மின்சார விளக்குகளை கூட ஒன்று ஒன்றாக அணைத்து விடுவார். ஒட்டுமொத்த சன்னிதானமும் கருவறையும் ஒரு ஆழமான இருளுக்குள்ள மெல்ல மெல்ல மூழ்கத் தொடங்கும். இந்த இருள் எதை உணர்த்துகிறது என்றால், இந்த உலகம் பகல் முழுக்க உழைத்துவிட்டு களைத்து போய் யோக நித்திரைக்குள் நுழையப் போகுதுன்னு அர்த்தம். ஐயப்ப சுவாமியே தியானத்தில் ஆழ்ந்து விட்டார்னா இந்த உலகத்தோட அத்தனை இயக்கங்களும் அடங்கணும் இல்லையா? அதனால்தான் இந்த இருள். சன்னிதானத்தில் இருக்கிற அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டாலும் மேல் சாந்தி ஒரு விளக்கை மட்டும் அணைக்க மாட்டார். அதுதான் ஒரே ஒரு நெய் விளக்கு. அந்த ஒரு விளக்கு மட்டும் ஐயப்பன் முன்னால் மங்கலாக ஆனால் உறுதியாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இது சாதாரணமான விளக்கு கிடையாது. இதுதான் ஐயப்பனோட ஞானச்சுடர். இது உணர்த்துகிற தத்துவம் என்னன்னா, உலகமே உறங்கி இருள மூழ்கினாலும் நாம ஐயப்பன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் அணையக்கூடாது என்பதுதான் முதல் தத்துவம். அந்த ஒற்றை சுடர் ஐயப்பன் இன்னும் உயிர்ப்போடு தன் உணர்ச்சியோடு உலகத்தை கவனிச்சிட்டு இருக்கிறார்னு நமக்கு உணர்த்துகிறது. ஐயப்பன் ஏன் தவம் செய்கிறார்? உலக நன்மைக்காக நமக்கு ஞானத்தை தர. இந்த ஒரு சுடர் நீங்க இப்போ என்ன பார்க்க முடியலன்னா என்ன, என்னோட ஞான ஒளி எப்பவும் உங்களுக்குள்ள எரிஞ்சிட்டே இருக்குன்னு நமக்கு சொல்ற விதமா இருக்கு. ஒரு யோகி தியானத்தில் இருக்கிறப்போ அந்த தவத்துக்கு எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் வராமல் இருக்க அந்த ஞான ஒளியே ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுது. ஐயப்பனுக்கு துணையா அந்த ஒற்றை ஒளியே ராத்திரி முழுக்க காவல் காக்குது. நம்மள எத்தனை பேர் அந்த ஒளிய நடை சாத்துன பின்னாடி பார்த்திருக்க முடியும்? வாய்ப்பே இல்ல. ஆனால் மறுநாள் காலையில் நடை திறக்கும் போது இந்த ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சுகிட்டே இருக்கும். அது வரைக்கும் ஐயப்பன் தவத்துல ஆழ்ந்திருக்கும் போது அவர் நமக்கு சொல்ற ஒரே ஒரு செய்தி, பயப்படாத நான் இருக்கேன், இந்த ஒளியை உன் மனசுக்குள்ள வச்சுக்கோன்னு சொல்கிறது தான்.
இந்த ஒற்றை ஒளியை நம்ம மனசால உணரும்போது நம்முடைய கஷ்டங்கள், பயங்கள் எல்லாம் அந்த இருளோடவே மறைஞ்சு போற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வரும். ஐயப்பனுடைய கருணை இருளில் கூட வெளிச்சம் தருவதாகவே உள்ளது. ஒரு முறை முழுமனதாக சொல்லுங்கள், சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நாம சபரிமலையோட எல்லா ரகசியங்களுடைய கடைசியாக உள்ள ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயத்தை பார்க்க போறோம். இதுதான் ஐயப்பன் மேல நாம வச்சிருக்கிற பூரண சரணாகதிக்கு ஒரு அடையாளமா இருக்கு. நம்ம ஐயப்பன் தவத்துக்கு தேவையான எல்லா தயாரிப்புகளையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்போ ஹரிவராசனம் பாட்டு தன்னோட கடைசி சரணத்தை ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே சொல்லி முடிச்சு மெல்ல மெல்ல அடங்கி போகும். அந்த அமைதி ஒரு ஆழமான உணர்வு நம்ம மனசுல உருவாக்கும். ஹரிவராசனம் பாட்டு முழுசா ஒளிச்சு முடிஞ்சதும் மேல் சாந்தி கதவை பூட்டுவார். அவர் பூட்டுறது ஒரு சாதாரண பூட்டு கிடையாது. மேல் சாந்தி கோவிலுடைய நடையை வெளியே இருந்து பூட்டுவார். பூட்டிய பிறகு அவர் அந்த கதவை மெதுவாக தொட்டு ஐயப்பனை வணங்கிவிட்டு மெல்ல பின்வாங்கி வருவார். இந்த அடைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஐயப்பன் பூரணமா யோக நித்திரையில்.